நம்ம சேனலோட முந்தைய பதிவுகளை பார்க்குறதுக்கு கீழே வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான லிங்க் எல்லாம் கொடுத்துருக்கோம், போய் பார்த்து மகிழுங்கள்.
Namma Bhoomi namma samy namma channel. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இந்த தொகுப்பு கட்டாயமாக பலனுள்ளதாக இருக்கும். முழுமையாக பார்த்த பின்னால் மறக்காமல் உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. பெரும்பாலும் பூஜை அறை அப்படிங்கிறது ஒரு வீட்டில் ரொம்ப முக்கியமான இடமாக வந்துட்டு குறிப்பிடப்படும். அந்த பூஜை அறை அந்த இடத்துக்கு நம்ம போயிட்டாலே நம்ம உடலில் வந்துட்டு ஒரு நேர்மறை சக்தியை வந்துட்டு அந்த இடம் வந்து உண்டு பண்ணும் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே நல்லா தெரிஞ்சது. எவ்வளோ கவலையாக இருந்தாலும் சரி, எவ்வளோ ஆனந்தமாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துக்கு போய் நின்னதுமே ஒரு சிலிர்ப்பு உண்டாகும். காரணம், அங்கே இருக்கக்கூடிய அந்த நேர்மறை ஆற்றல்கள் அப்படின்னா அது மிகையாகாது. அப்போ அந்த பூஜை அறையில் ஒரு சில விஷயங்கள் அல்லது ஒரு சில பொருட்கள் வந்துட்டு எப்போவுமே இருக்க மாதிரி பார்த்துக்கணும். ரொம்ப முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, பூஜை அறைன்னு தனியாக இருக்குது அப்படின்னா அங்கே எதுவும் உடைந்து போன, ரொம்பவும் கிழிந்து போன எந்த பொருட்களையும் வைக்காதீர்கள். அது எதிர்மறை ஆற்றல்களை உண்டு செய்யக்கூடியதாக அமைந்துவிடும். அதை தான் நல்லா தெரிஞ்சுக்கணும். மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே நேர்மறை ஆற்றல்களை உண்டு செய்யக்கூடிய பொருட்கள், அதே போல் லக்ஷ்மி கடாட்சம் வாய்ந்த பொருட்கள் அப்படிங்கிறத அந்த பூஜை அறையில் நம்ம வைத்து பராமரிக்கும் போது மேலும் மேலும் நமக்கு அந்த நேர்மறை ஆற்றல் அல்லது அந்த நேர்மறை சக்தியானது பெருகும். அந்த இடத்துக்கு போய் நிற்கும் போதே கண்டிப்பாக உங்களுக்குள்ள ஒரு பெரிய ஆற்றலானது உண்டாகும். அதன்படி பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் என்ன பொருட்கள் அங்கே இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா கட்டாயமாக கஜலட்சுமி விளக்கு அப்படிங்கிறது அங்கே இருக்கணும் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்குங்க. அதே போல் வெற்றிலை அப்படிங்கிறது மகாலட்சுமியோட அம்சம் பொருந்தியது. அதனால செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை வழிபாடு செய்யும் போது வெற்றிலை பாக்கு வாங்கி வைத்து நம் வழிபாடு செய்வது மிகவும் உத்தமம். விபூதி எப்பவுமே வந்துட்டு குறையாம இருக்கணும். விபூதி, குங்குமம், மஞ்சள், சந்தனம் இது வந்துட்டு எப்பவுமே உங்க பூஜை அறையில குறையாம இருக்கணும். அது எல்லாமே லக்ஷ்மி கடாட்சம் வாய்ந்த பொருட்கள். சில பேர் வந்து வீட்டில் பூரண கும்பம் வைப்பாங்க. அதாவது கலசம் வைத்து வழிபடுறவங்க இருப்பாங்க, பூரண கும்பம் வைத்து வழிபடுபவர்களும் இருப்பார்கள். அதாவது அமாவாசை கலசம், இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வழக்கம் உண்டு. அந்த பழக்கம் இருப்பவர்கள் வந்துட்டு அந்த பூரண கும்பத்தையோ அல்லது கலசத்தையோ வைத்து வழிபாடு செய்வது மிகவும் சிறந்த பலன்களை உங்களுக்கு உண்டாக்கி தரும். இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த தாமரை மணி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த தாமரை மணி லக்ஷ்மியோட அம்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தாமரை மணி இருக்கிற இடத்துல செல்வத்துக்கு தட்டுப்பாடே வராது. எப்பவுமே வந்துட்டு நேர்மறை ஆற்றல்களை உண்டு செய்து நாம் நினைக்கின்ற காரியத்தை நிறைவேற்றி வைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அந்த தாமரை மணி மாலை இருந்தது அப்படின்னா நம்ம வீட்டில் வைத்து பூஜை அறையில் வைக்கிறது ரொம்பவே உத்தமமான விஷயம். அதே போல் ஜபமாலை, அது ருத்ராட்ச மாலையாக இருக்கலாம், ஸ்படிக மாலையாக இருக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொருத்தர் ஒவ்வொன்று வந்து ஜபத்துக்கு பயன்படுத்துவாங்க. அந்த மாலையும் வீட்டில் இருப்பது நல்லது.
லக்ஷ்மி கடாட்சம் வாய்ந்த பொருட்களில் மிகவும் உயர்ந்ததாக கருதப்படுவது வலம்புரி சங்கு. இல்லை வலம்புரி சங்கு கிடைக்கல அப்படிங்கும்போது இடம்புரி சங்கு வைத்துக் கொள்ளலாம். ஆனால் வலம்புரி சங்கில் சாக்ஷாத் மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஐதீகம் உள்ளது. அதை வீட்டு பூஜையறையில் வைத்து முறையாக வழிபாடு செய்யும் பொழுது சகல சம்பத்துகளையும் அது உண்டாக்கி தரும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். இப்போ சில பேர் வந்து வீட்டில் சிவனோட படத்தை வச்சு வழிபடுவாங்க, சில பேர் லிங்க திருமேனி வைத்து வழிபடுவார்கள். இதெல்லாம் வந்துட்டு என்னால் செய்ய முடியலைங்கிறவங்க குறைந்தபட்சம் ருத்ராட்சத்தை, அதாவது திருநீரை வைக்கிற இடத்துல இந்த திருநீர் மேலே ருத்ராட்சத்தை வச்சு தினமும் வழிபாடு செய்வது சிவனை வழிபட்டதற்கு ஈடாகும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். ரொம்ப முக்கியம், கண்ணாடி அப்படிங்கிறது லக்ஷ்மி கடாட்சம் உடையது. அப்போ பூஜை அறையில் ஒரு சின்ன கண்ணாடி வைக்கிறது குலதெய்வத்தோட அருளையும் சேர்த்து உங்களுக்கு கொண்டு வந்து தரும். ரொம்ப முக்கியமான விஷயம், தேவக்கனின்னு சொல்லக்கூடிய எலுமிச்சம்பழம் எப்பவுமே உங்கள் பூஜை அறையில் இருக்கிறத உறுதி செஞ்சுக்குங்க. இப்போ அது வாட விடக்கூடாது. ஒரு நாள் பூஜை செஞ்சுட்டோம் அப்படிங்கும் போது அதை எடுத்து வந்துட்டு நீங்கள் பிழிந்து தேன் கலந்து வந்துட்டு குடித்து விடலாம். இதை தினமும் வைக்கணுமா அப்படின்னா குறைந்தபட்சம் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை என்னைக்கு வந்துட்டு பூஜை அறையில் வைக்கிறது மிகவும் உகந்தது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. பஞ்சபாத்திரம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். லக்ஷ்மி கடாட்சம் வாய்ந்த பொருட்களில் முக்கியமானது பஞ்சபாத்திரம் அப்படின்னு பூஜை அறையில் பயன்படுத்துகிற பாத்திரம், அது இருக்க மாதிரி பார்த்துக்கணும். பச்சை கற்பூரத்தை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது லக்ஷ்மியோட அம்சம் வாய்ந்தது. அந்த பச்சை கற்பூரம் இருக்கிற அந்த குறிப்பிட்ட இடத்துல பார்த்தீங்கன்னா எப்பவுமே செல்வத்தட்டுப்பாடு வராது அப்படின்ட்டு குறிப்பிடுவாங்க. அது ரொம்பவே முக்கியமாக ஞாபகம் வச்சுக்கோங்க. காராம்பசு நெய் அப்படிங்கிறது கிடைத்தது அப்படின்னா மிகவும் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அப்போ நம்ம விளக்கு ஏற்றுறோம், கஜலட்சுமி விளக்கில் வந்துட்டு தீபம் இடணும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டோம் அப்படிங்கும் போது காராம்பசு நெய் கிடைக்குது அப்படிங்கும் போது அதில் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபடும் போது கண்டிப்பாக மிக உயர்ந்த பலன்களை உங்களால் பெற முடியும். இன்னும் சொல்லப்போனால் குங்குளியம் அப்படின்ட்டு உண்டு, சாம்பிராணி மாதிரி. அந்த குங்குளிய புகை இருக்கிற இடத்துல லக்ஷ்மி தேவி வாசம் செய்வார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலேயும் சிவன் கோயிலில் குங்குளிய புகை நீங்கள் போய் போடுறது மிகவும் உத்தமம். சில ரகசியங்களை உங்களால் தெரிந்து கொள்ள முடியும்னு சித்தர்களே சொல்லுவாங்க. அதை வீட்டிலையும் வந்துட்டு அந்த குங்குளிய புகையை வந்துட்டு போடலாம். அந்த குங்குளிய புகை இருக்கிற இடத்துல கண்டிப்பாக லக்ஷ்மி தேவி வாசம் செய்வார்கள் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்போ வைணவர்களாக இருக்கிற பட்சத்தில் சாலக்கிராம வழிபாடு செய்வாங்க. அதனால சாலக்கிராம கல் வைத்து வழிபாடு செய்வார்கள். அதே சைவர்களாக இருக்கும்போது பானலிங்க வழிபாடு அப்படிங்கிறத வீட்டில் பண்ணலாம், இதை வைத்து பண்ணலாம். இன்னும் சிறப்பான தினம், அம்மனுக்கு வந்துட்டு மிகவும் சிறப்பான தினம், அம்மனுக்கு வந்துட்டு கலசம் வைத்து வழிபாடு செய்கின்றோம் அல்லது வந்துட்டு சில முக்கியமான நாட்களில் வந்துட்டு வழிபாடு செய்யணுங்கும் போது தென்னம்பாளை கிடைத்தது அப்படின்னா அது மிகவும் உகந்த ஒன்று. அந்த தென்னம்பாளையில் வந்துட்டு அம்மனுக்கு அலங்காரம் செய்து வழிபாடு செய்யும் போது கண்டிப்பாக அருமையான பலன்கள் நம்மை தேடி வரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை.
பூக்களில் பார்த்தீங்கன்னா பவளமல்லி அம்மனுக்கு மிகவும் பிடித்தது, லக்ஷ்மி தேவிக்கு மிகவும் உகந்தது, அது இருக்க மாதிரி பார்த்துக்கலாம். மாவிலை அப்படிங்கிறது மிகவும் உயர்ந்த தன்மை உடையது. அதை நம்ம பூஜை அறையில் வைக்க முடியாவிட்டாலும் பூஜை அறை வாசல்லையோ அல்லது நம்ம நிலைவாசல்லையோ மாவிலை தோரணத்தை கட்டுவதும் லக்ஷ்மி கடாட்சத்தை உண்டாக்கி தரும். பூஜை அறையில் கொஞ்சமாக நன்னாரி வேர் இருக்கிறது மிகவும் உகந்த ஒன்று. அதே போல் காதோலை கருகமணி அப்படின்ட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த காதோலை கருகமணியும் வந்துட்டு நம்ம பூஜை அறையில் இருக்கிறது நல்லது. இன்னும் கொஞ்சம் நிறைய எங்களால் பண்ண முடியும் அப்படின்னா பட்டு அப்படிங்கிறது லக்ஷ்மியோட அம்சம் வாய்ந்தது. அப்போ பட்டு விரிப்பு அப்படிங்கிறது நம்ம பூஜை அறையில் இருக்கிறதோ அல்ல பட்டு சம்பந்தப்பட்ட பொருட்கள் வந்துட்டு பூஜை அறையில் வைப்பது மிகவும் உகந்த ஒன்று. இன்னும் சொல்லப்போனால் அக்ஷதை அப்படின்னு சொல்லுவோம். பச்சரிசியில் மஞ்சளை கலந்து வச்சிருக்கிறது, அதையுமே வைப்பது வந்து மிகவும் உத்தமமான விஷயம் அப்படின்னு குறிப்பிடப்படுகின்றது. இன்னும் கொஞ்சம் செல்வந்தர்களாக இருக்கிற பட்சத்தில் தங்கம், வைரம், வெள்ளி இது சம்பந்தப்பட்ட பொருட்களை பூஜை அறையில் வைத்து பராமரிப்பதும் மிகவும் உகந்த ஒன்றே. சில பேர் பிரம்பு வைத்து வழிபடுவார்கள், அதுவும் அம்மனின் அம்சம் வாய்ந்தது. இப்போ நம்ம நிறைய சொல்லியிருக்கோமே, இதில் வந்துட்டு எல்லாத்தையும் வைத்து வழிபடணுமா அப்படின்னா இப்போ சொன்ன பொருட்கள் எல்லாம் பூஜை அறையில் இருக்கிறது மிகவும் உயர்ந்த பலன்களை உங்களுக்கு உண்டாக்கி தரும் என்ற போதிலும் குறைந்தபட்சம் வெற்றிலை, விபூதி, மஞ்சள், சந்தனம், தாமரை மணி, ருத்ராட்சம், எலுமிச்சை இது மட்டும் இருந்தால் கூட போதுமானது அப்படிங்கிறத ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே. இப்போ நம்ம சொன்ன பொருட்கள் எல்லாம் உங்கள் பூஜை அறையில் இருக்கிறது. அதை நாம் சுத்தமாக, அந்த இடத்தை நாம் சுத்தமாக பேணி பராமரிக்கின்றோம் என்னும் போது அங்கே நேர்மறை ஆற்றல்கள் மேலும் மேலும் பெருகும். அதன் காரணமாக நாமும் நேர்மறை ஆற்றல் உடையவர்களாகவும் லக்ஷ்மி கடாட்சம் வாய்ந்தவர்களாகவும் செல்வ செழிப்புடனும் வாழ முடியும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். மறக்காம இந்த பதிவை உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம். நம்ம சேனலோட முந்தைய பதிவுகளை பார்க்குறதுக்கு கீழே வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான லிங்க் எல்லாம் கொடுத்துருக்கோம், போய் பார்த்து மகிழுங்கள்.
Namma Bhoomi namma samy namma channel. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.